மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் எடுத்தவங்க படிக்கலாம்.
அந்தப்படியே அந்தப்படியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார்.
ஆ. ஆ. அந்தப்படியே அப்படின்னு ஒரு வார்த்தை ஆரம்பிக்குதுன்னா அதுக்கு முன்னாடி வசனங்களை கவனிக்கணும். அதான் அது அப்புறம் சொல்லலாம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ ஒரு சிலர். சிலர் Called people many many, but selected very few. இதை இயேசு கிறிஸ்து திடீரென்று சொல்லாமல் ஒரு உவமையாக சொல்லிக் கொண்டு வருகிறார். நீங்க பார்ப்பீர்கள் ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம் முன்னாடி இருந்து ஆரம்பிக்கும். அன்றியும் பரலோக ராஜ்யம் ஒரு மனிதன் தன் புத்திரனுக்கு திருமணம் செய்து வைத்ததற்கு ஒப்பாயிருக்கிறது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இயேசுவின் உவமைகள் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். அதனால் கவர்ந்து இழுக்கப்பட்டவர்கள் எத்தனையோ பேர். மலை பிரசங்கத்தினாலே கவர்ந்து இழுக்கப்பட்டவர்களிலே ஒருவர் மகாத்மா காந்தி. அதுதான் சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள் என்ற வார்த்தையை படிச்சுட்டு தான் அவர் அதற்காக பிரேயர் பண்ணி பிரார்த்தனை செய்தாராம். சாந்த குணத்தை எனக்கு தாங்கப்பா இயேசுவேன்னு. அதை இயேசு அப்பா கொடுத்தாராம். அதுக்கு பிறகுதான் எந்த வன்முறையில ஈடுபடாம அவர் நம்ம தேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததாக அவர் அறிக்கையிட்டிருக்கிறார். காந்தி சரிதையில அது இருக்குது. இயேசுவை அவர் துதித்திருக்கிறார். சரி, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். இந்த செய்தி கர்த்தருடைய பிள்ளைகள் விசுவாசிகளுக்கு தான் போதனை விளக்கம் கொடுக்க முடியும். நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வேடிக்கை, அந்த ஓமை ரொம்ப நல்லா இருக்கும். வேலைக்காரர்கள் எல்லாம் அனுப்புறாரு. என் மகனுடைய திருமணத்திற்கு நான் நிறைய பேரை அழைத்திருக்கிறேன், அவங்களை எல்லாரும் போய் மறுபடியும் ஞாபகப்படுத்தி கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. இவங்க போயிட்டு கூப்பிடுறாங்க. ஏற்கனவே இன்விடேஷன் வாங்கினவர்கள் வரல, நிர்விசாரமா இருக்கிறாங்க. என்ன ஏன் மறந்துட்டீங்களா? எங்க எஜமானுடைய மகனுக்கு கல்யாணம், நல்ல விருந்து, சிறப்பு விருந்து, ஏ கிளாஸ் ஃபுட்டு, உங்களுக்கு ஒன்றும் செலவே கிடையாது, வாங்க வந்து விருந்துல பங்கு பெறுங்கள் அப்படின்னு அழைக்கிறார்கள். ஒருத்தனும் சட்டை பண்ணல. வயல்வெளிக்கு போயிட்டான், ஒருத்தன் வேற இடத்துக்கு போயிட்டான். சிலரை கொலை செய்து அனுப்பியிருக்கிறாங்க. கொலை செய்து அனுப்ப முடியாது, கொலை செய்திருக்கிறாங்க. சிலரை அடி வாங்கிட்டு.